இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டுக்கு முந்தைய பொருளாதார நிலை விரைவில், ஜனாதிபதி உறுதி. பதில் பிரதம நீதியரசராக நீதியரசர் எஸ் துரைராஜா நியமனம். மாவீரர் நினைவேந்தலுக்கு தடையில்லை, அமைச்சர் சந்திரசேகர் தெரிவிப்பு. பாடசாலைகளில் போலீஸ் நாய்களின் உதவியுடன் போதைப்பொருள் சோதனை. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டுக்கு முந்தைய பொருளாதார நிலை விரைவில் உருவாகும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதியளித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை நாடாளுமன்றில் முன்வைத்து உரையாற்றி வரும் ஜனாதிபதி இந்த கருத்தை தெரிவித்தார். கடந்த ஆட்சியாளர்கள் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்பதாம் ஆண்டில் தான் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டுக்கு முந்தைய நிலையை ஏற்படுத்த முடியும் என தெரிவித்தனர். ஆனால் நாம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இறுதிக்குள் இந்த நிலையை ஏற்படுத்துவோம் என அவர் தெரிவித்துள்ளார். உயர் நீதிமன்ற நீதியரசர் எஸ் துரைராஜா இன்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் பதில் பிரதம நீதியரசராக பதவியேற்றார். பிரதம நீதியரசர் பிரீத்தி பத்மசூரசேன வெளிநாடு சென்றுள்ள காரணமாக அவர் மீண்டும் நாட்டுக்கு திரும்பும் வரை செயற்படும் வகையில் இந்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்கவும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. தமிழீழ மாவீரர் துயிலும் இல்லங்களில் நிலை கொண்டுள்ள இலங்கை படைகள் விரைவில் வெளியேற்றப்படுவார்கள் என தெரிவித்த அமைச்சர் சந்திரசேகர், மாவீரர்களது குடும்பங்கள் எந்தவித கெடுபிடிகளுமின்றி எந்த முறை நினைவேந்தல்களை முன்னெடுக்க முடியும் எனவும் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் அமைச்சர் சந்திரசேகர் தலைமையில் நடைபெற்ற போதே அமைச்சர் இதனை தெரிவித்தார். கூட்டத்தில் பங்கேற்ற தமிழரசு கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் சி ஸ்ரீதரன் தேராவில் துயிலும் இல்லத்தில் சுமார் பதினைந்து வரையிலான படையினரை நிலை கொண்டுள்ளனர். தற்போதைய ஆட்சியாளர்களாவது படையினரை அங்கிருந்து வெளியேற்றி துயிலுமில்லத்தை விடுவிக்க கோரியிருந்தார். அதற்கு பதிலளித்த தேசிய மக்கள் சக்தி அமைச்சர் சந்திரசேகர், மாவீரர்களது குடும்பங்கள் எந்தவித கெடுபிடிகளுமின்றி எந்த முறை நினைவேந்தல்களை முன்னெடுக்க முடியும் என தெரிவித்ததுடன் படைகளை துயிலுமில்லங்களில் இருந்து வெளியேற கோரும் பணிப்பு ஜனாதிபதியால் பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். ஜனாதிபதியின் உத்தரவு படைகளை சென்றடையவில்லை எனவும் விரைவில் தமிழீழ மாவீரர் துயிலும் இல்லங்களில் நிலை கொண்டுள்ள இலங்கை படைகள் விரைவில் வெளியேற்றப்படுவார்கள் எனவும் தெரிவித்தார். அதேவேளை யாழ்ப்பாணத்தின் கோப்பாய் துயிலும் இல்லங்களில் உள்ள படையினரையும் வெளியேற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் சந்திரசேகர் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. பாடசாலை மட்டத்தில் முன்னெடுக்கப்படும் போதைப்பொருள் பரிசோதனைகள் மற்றும் சோதனைகளுக்காக போலீஸ் உத்தியோகபூர்வ மோப்பநாய் பிரிவின் உதவியை பெற தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய போலீஸ் மோப்பநாய்களின் உதவி தேவைப்படுமாயின் குறித்த பாடசாலையின் அதிபர் இலங்கை போலீசில் உத்தியோகபூர்வ மோப்பநாய் பிரிவின் பணிப்பாளருடன் தொடர்பு கொண்டு தேவையான உதவியை பெற்றுக்கொள்ள முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. நாடே ஒன்றாக என்ற தேசிய வேலை திட்டம் அனைத்து அரசு நிறுவனங்களின் ஒருங்கிணைப்புடன் நாடு முழுவதும் அமல்படுத்தப்பட்டு வருவதாகவும் இதன் நோக்கம் நாட்டில் பரவி வரும் போதைப்பொருள் அச்சுறுத்தலை வேருடன் பிடுங்கி எறிவது என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நடவடிக்கையை அமல்படுத்துவதற்கு இலங்கை போலீஸ் நேரடியாக பங்களிப்பதுடன் பாடசாலை மாணவர்களை இலக்கு வைத்து மேற்கொள்ளப்படும் போதைப்பொருள் மோசடியை வேரறுக்கும் வகையில் பாடசாலைகளை மையமாக கொண்டு போலீசார் அனைத்து வழிகளிலும் பல்வேறு திட்டங்களை தொடங்கியுள்ளனர். மேலும் பாடசாலை மட்டத்திலும் அதிபர் மற்றும் பணிக்குழாமும் இணைந்து பல்வேறு போதைப்பொருள் தடுப்பு திட்டங்களை பாடசாலைகளில் அமல்படுத்த ஆரம்பித்துள்ளனர். அண்மையில் அனுராதபுரத்தில் பெருமளவு ஹெரோயினுடன் கைது செய்யப்பட்ட பாடசாலை அதிபரை உடனடியாக இடைநீக்கம் செய்ய வடமத்திய மாகாண கல்வி பணிப்பாளர் தீர்மானித்துள்ளார். அதன்படி எப்பாவளையில் உள்ள பாடசாலை ஒன்றின் அதிபர் உடன் அமலுக்கு வரும் வகையில் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார். அனுராதபுரம் பிரிவின் குற்றப்புலனாய்வு பிரிவால் சமர்ப்பிக்கப்பட்ட கண்டுபிடிப்புகளின் அடிப்படையில் அந்த நபர் நிறுவன கோவையின் கீழ் ஒரு குற்றத்தை செய்ததாக கூறப்படுவதாகவும் உடனடியாக பணியிலிருந்து இடைநீக்கம் செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும் பணிப்பாளர் அதிபருக்கு அனுப்பிய உத்தியோகபூர்வ கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் தேசிய மக்கள் சக்தியினுடைய நகரசபை உறுப்பினரின் கணவரான குறித்த அதிபர் கடந்த வாரம் சுமார் இருபது மில்லியன் ரூபாய் பெறுமதியான ஹெரோயினுடன் கைது செய்யப்பட்டார். இதற்கமைய நேற்று தம்புத்தேகம நீதவான் நீதிமன்றம் சந்தேக நபரை மேலதிக விசாரணைக்காக நவம்பர் பன்னிரண்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டதுடன் அனுராதபுரம் பிரிவின் குற்ற புலனாய்வு பிரிவினர் அவரை தடுத்து வைத்து விசாரிக்கவும் அனுமதி வழங்கியது. இதற்கிடையில் சந்தேக நபரின் மனைவி பேலியகொட நகரசபையை பிரதிநிதித்துவப்படுத்தும் தேசிய மக்கள் சக்தியின் முன்னாள் உறுப்பினர் நேற்று தனது கணவர் மற்றும் மகன் ஆகியோர் போதைப்பொருள் தொடர்பான குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டதைத் தொடர்ந்து பதவி விலகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவாலை சந்தித்தார். இந்த நாட்களில் இந்தியாவுக்கு மேற்கொண்டுள்ள அரசுமுறை விஜயத்துக்கு மத்தியில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகரும் இந்திய தேசிய பாதுகாப்பு கவுன்சிலின் தலைவருமான அஜித் தோவாலை நேற்று சந்தித்தார். கடல்சார் தொடர்புகள், திறன் விருத்தி மேம்பாடு மற்றும் நவீன முன்னேற்றம் கண்ட தொழில்நுட்பம் போன்ற துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவது போலவே தெற்காசிய நாடுகளிடையே பிராந்திய ஒத்துழைப்பு மற்றும் கூட்டணியை வலுப்படுத்துதல் போன்றவற்றில் இங்கு விசேட கவனம் செலுத்தப்பட்டன. இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் எழும் சவால்களை எதிர்கொள்ள தகவல் பரிமாற்றம், பிராந்திய அபிவிருத்திக்கான முன்முயற்சிகள் மற்றும் நிறுவன ரீதியிலான ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்தும் இங்கே இருதரப்பினரும் அவதானம் செலுத்தினர். பிராந்திய ஸ்திரத்தன்மை, பயனுள்ள பங்கேற்பு, அனைவரையும் உள்ளடக்கிய அபிவிருத்திக்கான இலங்கையின் வலுவான உறுதிப்பாட்டை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா மீண்டும் மீண்டும் வலியுறுத்தினார். பொருளாதார மற்றும் எரிசக்தி கூட்டாண்மை, அனர்த்த மீட்பு ஒருங்கிணைப்பு, தொடர்ச்சியான பலதரப்பு முன்முயற்சிகளை வலுப்படுத்துதல் தொடர்பாக கொழும்பில் நிரந்தரமான கருத்தாடல் செயலகம் ஒன்றை ஸ்தாபித்தல் போன்ற புதிய துறைகளுக்கு ஒத்துழைப்பை விரிவுபடுத்துவதற்கும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா இங்கு யோசனைகளை முன்மொழிந்தார்.